வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நாம எடுக்கிற முடிவுகள் எல்லாம் நிஜமாவே நம்மளோடது தானா, இல்ல மத்தவங்கள பார்த்து எடுக்கிறோமா? இன்னைக்கு நாம வாங்குற பொருட்கள் எப்படி நம்மளையே அறியாம ஒரு பெரிய பொறியில நம்மள சிக்க வைக்குதுங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க, ஒரு சின்ன கேள்வி. நீங்க கடைசியா வாங்கின ஒரு காஸ்ட்லியான பொருள், அது நிஜமாவே உங்க தேவைக்காக வாங்கினதா, இல்ல நாலு பேர் நம்மள இப்படி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துக்காக வாங்கினதா? வாங்க, இத பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பேசுவோம்.
முதல்ல இந்த ஸ்டேட்டஸ் சிம்பல்னு சொல்றாங்களே, அந்த பொறி அப்படின்னா என்ன? அது எப்படி நமக்கு தெரியாமலே நம்மளோட ஃபைனான்ஷியல் ஹெல்த்த கொஞ்சம் கொஞ்சமா அரிக்குதுன்னு பார்க்கலாம்.
இதோட முக்கியமான விஷயமே இதுதாங்க. நம்மளோட உண்மையான தேவைகளுக்கு, நம்மளோட லாங் டேர்ம் goals க்கு யூஸ் பண்ண வேண்டிய பணத்தை அடுத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைப்பாங்கன்னு ஒரே ஒரு விஷயத்துக்காக செலவு பண்றோம். கேக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கலாம், ஆனா இது ரொம்பவே நுட்பமான, அதே சமயம் ரொம்ப ஆபத்தான ஒரு பழக்கம்.
ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த பொறி தானா உருவாகிறது இல்ல. பெரிய பெரிய கம்பெனிங்க எவ்ளோ அழகா பிளான் பண்ணி நமக்காகவே இந்த வலைய விரிக்கிறாங்கன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த கம்பெனிங்க என்ன பண்றாங்க தெரியுமா? அவங்க ஒரு பொருளை விக்கிறது இல்ல, ஒரு கனவை விக்கிறாங்க. இந்த பொருளை நீங்க வாங்குனீங்கன்னா நீங்க இன்னும் சக்சஸ்ஃபுல்லா தெரிவீங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு ஒரு ஃபீலிங் உருவாக்குறாங்க. இதனால என்ன ஆகுது? நம்ம கிட்ட இப்ப இருக்கிறது பத்தல, இது போதாதுங்கிற ஒரு உணர்வு நமக்குள்ளே விதைக்கப்படுது. இந்த டெக்னிக் எவ்ளோ காமனா இருக்குன்னு நீங்களே பாருங்க. விளம்பரத்துல வர அந்த சூப்பரான கார், அது வெறும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கான ஒரு மிஷின் மட்டுமா? இல்லவே இல்ல. அது வெற்றியோடையும் சுதந்திரத்தோடையும் ஒரு சிம்பிளா காட்டப்படுது. அதே மாதிரி அந்த புது மாடல் ஃபோன், அது வெறும் ஃபோன் இல்ல, அது நம்மள ரொம்ப மாடர்னாவும் உலகத்தோட அப்டேட்டடா இருக்க மாதிரியும் ஃபீல் பண்ண வைக்குது. இப்படிதான் நம்மளோட சின்ன சின்ன ஆசைகளையெல்லாம் தூண்டிவிட்டு அதையே பெரிய தேவைகளா மாத்திடுறாங்க.
ஓகே, இப்ப வெளியில இருந்த கம்பெனிங்க இப்படி நம்மள டார்கெட் பண்றாங்க. ஆனா நமக்குள்ளேயே என்ன நடக்குது? நம்ம மூளையே சில சமயம் நமக்கு எதிரா வேலை செய்யுதுங்க. அது எப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? வாங்க பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்களேன், உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல எல்லாரும் ஒரு புது ஃபோன் வாங்குறாங்க. உடனே உங்களுக்கும் அதை வாங்கணும்னு தோணும் இல்லையா? அதுக்கு பேர் தான் இந்த ஆட்டு மந்த மனப்பான்மை. அட சிம்பிளா சொன்னா FOMO, fear of missing out. ஐயோ, நம்ம மட்டும் பின்தங்கிடுவோமோங்கிற அந்த பயம் நம்மள சரியா யோசிக்க விடாம வேகமா ஒரு முடிவெடுக்க வைக்குது. இப்போ நீங்க ஒரு காஸ்ட்லியான காரை வாங்கணும்னு மனசுல முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்டர்நெட்ல போய் என்ன தேடுவீங்க? அதோட நல்ல விஷயங்களா, ரிவ்யூஸா பாப்பீங்க. ஆனா அதே சமயம் அதோட மெயின்டெனன்ஸ் செலவு எவ்ளோ அதிகம், மைலேஜ் கம்மியா இருக்கிற மாதிரி நெகட்டிவ் விஷயங்களை உங்க மூளை ஆட்டோமேட்டிக்கா இக்னோர் பண்ணிடும். இதுக்கு பேர் தான் உறுதிப்படுத்தும் சார்பு. அதாவது நம்ம முடிவுக்கு சப்போர்ட் பண்றதை மட்டும்தான் நம்ம கண்ணு பார்க்கும்.
இன்னொரு சூப்பர் டெக்னிக் இருக்கு. ஒரு பொருளோட விலை முதல்ல 1,00,000 ரூபான்னு சொல்லிட்டு உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் 70,000க்கு தர்றோம்னு சொன்னா நமக்கு எப்படி இருக்கும்? அடேங்கப்பா, பெரிய லாபம்னு தோணும்ல. இங்க அந்த 1 லட்சம்ங்கிற முதல் விலை ஒரு நங்கூரம் மாதிரி நம்ம மனசுல பதிஞ்சு 70,000ங்கிறது ரொம்ப நல்ல டீல் மாதிரி தெரிய வைக்குது. இதுதான் நங்கூரமிடும் சார்பு.
ஆஃபர் இன்னும் 2 மணி நேரத்துல முடிஞ்சிடும், லிமிடெட் ஸ்டாக் ஓன்லி, இந்த மாதிரி விளம்பரங்களை பாத்திருக்கீங்களா? இது நம்ம மனசோட ஒரு சின்ன வீக்னஸ டார்கெட் பண்ணுது. அதாவது ஒரு விஷயத்தை அடையிற சந்தோஷத்தை விட அதை இழந்துருவோமோங்கிற வலி நமக்கு அதிகம். அந்த ஐயோ மிஸ் பண்ணிடுவோமோங்கிற பயம்தான் நம்மள அவசரப்பட்டு வாங்க வைக்குது. சரி, இவ்ளோ தியரி பேசிட்டோம். இதெல்லாம் நிஜ வாழ்க்கையில எப்படி ஒர்க் ஆகுது? வாங்க, சில உண்மை கதைகளையே பாத்திரலாம். முதல்ல அரவிந்த பத்தி பாப்போம். இவர் ஒரு மிட் லெவல் மேனேஜர். ஒரு சொகுசு காரோட கவர்ச்சியில எப்படி சிக்கனாருன்னு பார்க்கலாம்.
இங்க பாருங்களேன், அந்த சொகுசு கார் தர்ற ஒரு தற்காலிகமான ஸ்டேட்டஸ்க்காகவும் பெருமைக்காகவும் அரவிந்த் தன்னோட குடும்பத்தோட லாங் டேர்ம் ஃபைனான்சியல் செக்யூரிட்டிய பணயம் வச்சிருக்காரு. இதுதான் அந்த ஸ்டேட்டஸ் சிம்பிள் பொறிக்கு நாம கொடுக்கற உண்மையான விலை.
அடுத்ததா பிரியாவோட கதை. பிரியா ஒரு நல்ல எண்ணத்துல தான் ஒரு முடிவெடுத்தாங்க. ஆனா அது ஒரு ஸ்மார்ட்டான ஃபினான்ஷியல் முடிவா அமையல. ஏன்? பிரியா என்ன நினைச்சாங்கன்னா, நிறைய பிரீமியம் கட்டுனா தான் நிறைய பாதுகாப்பு கிடைக்கும்னு. ஆனா உண்மை அது இல்ல. அவங்க ஒரு பேசிக் பாலிசிய குறைஞ்ச பிரீமியத்துல எடுத்துட்டு அது கூடவே ஒரு டாப் அப் பிளானையும் சேர்த்திருந்தாங்கன்னா அதே பணத்துல அவங்களுக்கு இன்னும் பல மடங்கு பாதுகாப்பு கிடைச்சிருக்கும். சோ எப்பவுமே அதிக விலைங்கிறது பெஸ்ட்னு அர்த்தம் கிடையாது.
சரி, ரெண்டு நெகட்டிவ் உதாரணங்கள் பார்த்துட்டோம். இப்ப இந்த வலியில இருந்து எப்படி தப்பிக்கலாங்கிறதுக்கு ஒரு பாசிட்டிவான உதாரணத்தை பார்க்கலாம். ராஜேஷ், இவர் ஒரு அப்பாவா இந்த மாதிரி ஒரு சவாலான சூழ்நிலைய எப்படி ஹேண்டில் பண்ணாருன்னு பாப்போம்.
எவ்வளவு ஒரு பக்குவமான பார்வை பாத்தீங்களா? ராஜேஷ் தன்னோட பையனுக்கு ஒரு விலையுயர்ந்த பைக்கை விட பணத்தை எப்படி பொறுப்பா கையாளணுங்கிற பாடத்தை கத்துக் கொடுத்திருக்காரு. இதுதான் உண்மையான சொத்து.
ஓகே, இப்போ இந்த பொறி எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். அதோட விளைவுகளையும் சில கதைகள் மூலமா பார்த்தோம். இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். அதாவது இதுல இருந்து நாம எப்படி வெளியே வர்றது?
இதுக்கு நாம என்ன பண்ணணும்னா, எமோஷனலா முடிவெடுக்கிறத நிறுத்திட்டு கொஞ்சம் லாஜிக்கலா யோசிக்கணும். அதுக்கு ரொம்ப சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஒரு டூல் இருக்கு. அதை எப்படி யூஸ் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இதுதான் அந்த பவர்ஃபுல்லான tool, status versus utility matrix, அதாவது அந்தஸ்து மற்றும் பயன்பாட்டு அணி. நீங்க எதை வாங்க போனாலும் சரி, அத இந்த 4 பாக்ஸ்ல எங்க வைக்கலான்னு ஒரு நிமிஷம் யோசிங்க. முதல் பாக்ஸ் பாருங்க, அதிக ஸ்டேட்டஸ் ஆனா யூஸ் ரொம்ப கம்மி. உதாரணத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை போடுற அந்த டிசைனர் ட்ரெஸ். இப்போ நாலாவது பாக்ஸ பாருங்க, ஸ்டேட்டஸ் பெருசா இல்ல, ஆனா பயன்பாடு ரொம்ப அதிகம். உதாரணத்துக்கு ஒரு நல்ல ஹெல்த் insurance பாலிசி. நம்மளோட ஸ்மார்ட்டான ஃபைனான்சியல் முடிவுகள் எல்லாமே இந்த மூணாவது நாலாவது பாக்ஸ்ல தான் இருக்கணும். சோ இனிமே எதை வாங்குறதுக்கு முன்னாடியும் உங்களே கேட்டுக்கோங்க, நான் வாங்க போற இந்த பொருள் எந்த பாக்ஸ்ல வருது? நான் என் பணத்தை அதிக பயன்பாடு இருக்கிற இடத்துல தான் இன்வெஸ்ட் பண்றேனா? அது மட்டும் இல்ல, இந்த 4 கேள்விகளை ஒரு செக்லிஸ்ட் மாதிரி வச்சுக்கோங்க. எந்த ஒரு பெரிய பொருளை வாங்குறதுக்கு முன்னாடியும் உங்களையே இதை கேட்டுக்கோங்க. நம்பர் 1, இது தேவையா இல்ல வெறும் ஆசையா? நம்பர் 2,
இதோட உண்மையான தொடர்ச்சியான செலவு என்ன? வெறும் இஎம்ஐ மட்டும் இல்ல. நம்பர் 3, இதை விட விலை குறைவான அதே சமயம் நல்ல மாற்று வழிகள் இருக்கா? கடைசியா நம்பர் 4, இது என்னோட குடும்பத்தோட நிதி இலக்குகளை எப்படி பாதிக்கும்? இந்த 4 கேள்விகளும் ஒரு காம்பஸ் மாதிரி உங்களை எமோஷனலா முடிவெடுக்க விடாம எப்பவும் சரியான பாதையில வழிநடத்தும்.
சில நேரங்கள்ல நம்ம முடிவுகளை வெளியில இருந்து ஒருத்தர் பார்க்கறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரு நல்ல ஃபைனான்சியல் அட்வைசர் என்ன பண்ணுவாருன்னா, இந்த மார்க்கெட்டிங் தந்திரங்கள்ல இருந்தும் நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற இந்த சின்ன சின்ன சார்புகள்ல இருந்தும் நம்மள காப்பாத்தி நம்மளோட உண்மையான goals மேல கவனம் செலுத்த வைப்பார்.
ஆக கடைசியா ஒரே ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். உண்மையான ஃபைனான்சியல் ஃப்ரீடம்னா என்ன? அது நீங்க வாங்குற விலையுயர்ந்த பொருட்கள்ல இல்ல. அது நீங்க வேண்டாம் அப்படின்னு தைரியமா முடிவெடுக்கிற பொருட்கள்ல தான் இருக்கு. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கங்கிற அந்த எதிர்பார்ப்புல இருந்து வெளியே வந்து உங்க சொந்த கொள்கைகளின்படி ஒரு வாழ்க்கைய வாழ்றது தான் உண்மையான செல்வம். உங்களுக்கான அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.